இன்றைக்கி வந்து அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பற்றி முன்னறிவிப்புகள் வந்து குர்ஆன் ஹதீஸில் இருக்குது. அப்போ இந்த முன்னறிவிப்புகளை வந்து டைவர்ட் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து இஸ்லாத்துடைய எதிரிகளால் வந்து ஒரு கூட்டம் வந்து வளர்க்கப்படுது.
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
அப்போ மௌதூத் என்ன சொல்கிறார் பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் போடுறேன். ஏன்னா நேரத்தை கவனத்தில் கொண்டு நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன், நீங்கள் பொறுமையாக நிறுத்தி படிங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ மௌதூதி சொல்ல சுருக்கமாக என்னென்னா, இந்த ஒத்தை கண் தஜ்ஜால் வருவான், அவனுக்கு ஒரு கண் பொட்டையாக இருக்கும்லாம், இதெல்லாம் கதை அப்படின்றார் அவர். இதுக்கெல்லாம் சரியான அந்தஸ்தெல்லாம் கிடையாது, இதெல்லாம் மக்கள் தேடணும்னு அவசியம் கிடையாது, இதுக்கு இஸ்லாம்லாம் பொறுப்பே இருக்கல, இது எந்த சம்மந்தமும் இஸ்லாத்துக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டார். மேலும் தஜ்ஜால் சம்மந்த விஷயங்களில் ஏதேனும் தவறு நிரூபிக்கப்பட்டால் கூட இஸ்லாத்துக்கு அதனால் எந்த இழப்பும் ஏற்பட போகிறதில்லை அப்படின்றார். தர்ஜுமானுல் குரான், செப்டம்பர் அக்டோபர் 1945, சரியா? அப்புறம் திருப்பி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் தஜ்ஜாலை குறித்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன என்ன எல்லா ஹதீஸையும் ஒட்டுமொத்தமாக பார்த்தாராம். அப்போ அவருக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, தஜ்ஜால்னு ஒரு பெரிய சக்தி வரப்போகிறான், அவனுக்கு இந்த சக்திகள்லாம் இருக்க போது, இந்த விசேஷமான இதெல்லாம் இருக்க போகுதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருந்துச்சு, அவ்வளோதான். ஆனால் தஜ்ஜால் எங்கே வெளிப்படுவான், எப்போது வெளிப்படுவான், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. சரியா? இது நிறைய ஹதீஸ் இருக்குது, ஆனால் அவர் தொடர்ந்து சொல்கிறாரு. அதில் சுருக்கமான இதை மட்டும் நம்ம சொல்கிறோம். இங்கே சம்மந்தமாக நிறைய ஹதீஸ் இருக்குது, ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுதுபில்லா யூகங்கள் தான் தவிர அதெல்லாம் யூகங்களாம், ரசூலுல்லாஹோட யூகங்களாம், உண்மை கிடையாதான். அது மட்டும் இல்லை, தஜ்ஜால் குறித்த விஷயங்கள் குறித்து அவங்க சந்தேகம் கொண்டிருந்தாங்களாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுதுபில்லா. எனவே அவங்க சொல்கிறது வந்து தப்புன்னு நிரூபணம் ஆனால் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை அது எந்த வகையிலும் பாதிக்கப்பட போகிறது இல்லைன்றார் அவர். அதெல்லாம் கடைசி அவர் என்ன முடிக்கிறாருன்னா, இந்த தஜ்ஜால் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற்றுகளாகவோ அல்லது இஸ்லாத்தின் கொள்கைகளாகவோ இஸ்லாத்தின் தரப்பில் இருந்துள்ள விஷயங்களாகவோ, அதாவது இஸ்லாத்தை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய விஷயங்களாக எடுத்து வைப்பது சரியில்லைன்றார். இது ரிசாலா தர்ஜுமானுல் குர்ஆன், பிப்ரவரி 1941. அப்போ இவங்களாம் என்னென்னா, இந்த அரசியல் ரீதியான மக்கள் தான், மதப்போர்வையில் அரசியல்வாதிகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1941, 1945ன்னு வருது பார்த்தீங்களா. அப்போ இவங்களாம் இந்தியாவில் இருந்தாங்க, ஒன்றுபட்ட இந்தியாவில் இருந்தாங்க. அப்போ இவர் இந்த கருத்தை சொல்லி மக்கள் கூட்டத்தை வச்சுக்கிட்டு இருந்தார், ஒரு கூட்டத்தை தனக்கு பின்னாடி வச்சுட்டு இருந்தார். அப்போது ஜின்னா சாஹிப் எதிர்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ என்னாச்சு, பாகிஸ்தான் உருவாகுது இல்லையா, அங்கே போகிறாரு.
அப்போ இது வரைக்கும் தஜ்ஜால் இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் ஆதாரப்பூர்வமானதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு இது 41 45 வாக்கில் சொல்கிறாரா? 47க்கு பிறகு சுதந்திரம் கிடைக்குது, பாகிஸ்தான் போகிறார்ல, அங்கே முஸ்லீம்களுடைய நாடா, அங்கே இவர் அரசியல் பண்ணணும்னு பார்க்குறாரு. அவர் பெரிய அரசியல் பண்ணணும்னு. அப்போ தான் அவர் அஹ்மதியா ஜமாத்துக்கு தான் இந்த இறுதி நபித்துவம் ஒரு புத்தகத்தை எழுதி அப்போ தன்னுடைய அரசியல் அங்கே காட்டுறாரு. அப்போ தான் இந்த தஜ்ஜால் கதையெல்லாம் கொண்டு வராரு. எதெல்லாம் ஆதாரப்பூர்வமானது இல்லைன்னு சொல்கிறாரோ அதே தஜ்ஜால் கதையை வச்சு ஒரு கதை வசனம் எழுதுறாரு. ஒரு கேலி கூத்தான புத்தகம் ஒன்று இறுதி நபித்துவம்னு, அவ்வளோ காமெடி அதில். இன்ஷால்லா அது அதுக்குரிய இடத்துல நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. சரியா? சுருக்கமாக ஒன்று மட்டும் சொல்கிறேன். இறுதி நபித்துவம் புத்தகத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, டமாஸ்கஸ்லேருந்து, சிரியாவில் இருக்க டமாஸ்கஸ்லேருந்து இஸ்ரேலில் இருக்க லிட்டான்னு ஒரு இடம் இருக்குது, ஏர்போர்ட்டு, அங்கே ஒரு ஏர்போர்ட் கூட இருக்குது. டமாஸ்கஸ்லேருந்து லிட்டா வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தஜ்ஜாலை துரத்திக்கிட்டே ஓடி போவாராம். நீங்கள் மேப்பில் போய் பாருங்களேன், கிட்டத்தட்ட 500 600 700 கிலோமீட்டர் வரும். 500லேருந்து 700 கிலோமீட்டர் வரைக்கும் வரும். அப்போ கற்பனை பண்ணி பாருங்களேன், இங்கேருந்து நாகர்கோயில் வரைக்கும் 700 கிலோமீட்டர் வருது. அப்போ சென்னையிலேருந்து நாகர்கோயில் வரைக்கும் ஈசா நபி வந்து தஜ்ஜாலை துரத்திட்டு ஓடுனா அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு கதையை தான் வந்து மௌதூதி அந்த கிதாபில் சொல்கிறார். இறுதி நபி தோணர் புக்கு எழுதிட்டார் எங்கள் மௌதூதி சாஹிப்ன்றார, அது அதில் உள்ள ஒரு காமெடியான ஒரு பக்கம் தான் இது. இன்ஷால்லா அதை பற்றி நம்ம பார்க்கும்போது இன்னும் தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம சுருக்கமாக சொல்ல வந்தது என்னென்னா, மௌதூதி சாஹிபே இந்த முன்னறிவிப்புகள்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேணாம் அப்படின்றாரு. சரியா? நீர்த்து போக வச்சிட்டாரு. முன்னறிவிப்புகளை சிதைக்கிறார், முன்னறிவிப்புகளை திசை திருப்புகிறார். சரியா? இதை மனசில் வச்சுங்க. அப்புறம் அல்லாமா இக்பால் பெரிய அறிவாளின்னு சொல்கிறாருல்ல ஈரோடு முஸ்தபா, அல்லாமா இக்பால் என்ன சொல்றாரு பாருங்க, இதையும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அவர் என்ன சொல்றாரு, மெஹதி வருகை ஈசா நபி வருகை எல்லாம் வந்து அரபிகளுடைய இதே கிடையாதுன்றார். அது ஈரான்லேருந்து வந்தது, அரபி அல்லாருடன் வந்தது, இதுக்கும் குரானுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறார். அது நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் பொறுமையாக நிறுத்தி படிச்சுக்கலாம். இந்த கவிதையை பாருங்களேன், ஒரு கவிதை எழுதியிருக்காரு. உங்கள் உள்ளம் என்னும் மினாராவின் மேல் இறைவன் மகத்துடன் இறங்குவதை பாருங்கள். இந்த ஈசா நபி மினாரா மேலே இறங்குவாங்கன்னு எதிர்பார்த்துருக்காங்கல்ல, அதை இவர் சொல்கிறார் குறிப்பிட்டு மறைமுகமாக. உங்கள் அதெல்லாம் விடுங்கப்பா, உங்கள் உள்ளம் என்னும் மினாராவின் மேல் இறைவன் மகத்துவத்துடன் இறங்குவதை பாருங்கள். மஹதி வருவார், ஈசா வருவார் என்ற எல்லா நம்பிக்கையும் தொலைத்து விடுங்கன்றார். போச்சா? இவர் மனம் கவர்ந்த ஈரோடு முஸ்தபா பெரிய ஹீரோவாக நினச்சிட்டு இருக்க அல்லாமா இக்பாலே இந்த முன்னறிப்பெல்லாம் விட்டுருங்கன்றாரு. சரியா? இது நம்மளும் சொல்கிறாரு, இவங்க திசை திருப்புறாங்கன்னு. முன்னறிப்பை விட்டுருங்கன்னு உங்க ஆளே சொல்கிறாரு, எங்கள்கிட்ட வந்து சொல்கிறீங்க எங்கள் இயக்கம் அதுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சுன்னு. அது மட்டும் இல்லை, அஹ்மதியா ஜமாத்துடைய இதை வந்து அஹ்மதியா ஜமாத் இந்த முன்னறிவிப்புகளை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து அவர் பாராட்டுறாரு. இவங்க சொல்கிறாங்க ஈசா நபி வருவார்னா ஈசா நபியெல்லாம் மௌத்தா போயிட்டார் ஏற்கனவே, அவர் இரண்டாவது முறையாக வருவார் என்பது அவரை போன்ற ஒருவரை குறிக்கும், இதுதான் பகுத்தறிவு ரீதியாக இருக்குதுன்னு சொல்கிறார். யார்? அல்லாமா இக்பால். நம்ம ஈரோடு முஸ்தபா போன்றவர்கள் புகழ்கின்ற அல்லாமா இக்பால் சொல்கிறார்.
இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் லஃபீஸ் ஷஹீதுக்கு பதிலளிக்கும் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய மார்க்க அறிவின் வட்டம் மிகவும் குறுகியதாகும். என்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை மேற்கத்திய தத்துவ ஞானத்தை, வெஸ்டர்ன் பிலாசபியை படிப்பதிலே கழிச்சிட்டாராம் அல்லாமா இக்பால். அந்த வியூ பாயிண்ட்டை வச்சு, அந்த மேற்கத்திய தத்துவத்தை மனசில் வச்சுக்கிட்டு அந்த கண்ணோட்டத்தோட தான் இஸ்லாத்தை கூட படிக்கிறார் அவர், இஸ்லாத்தின் போதனைகளை கூட. சரியா உங்களுக்கு? அப்போ இப்போ பாருங்களேன், இவர் தான் மேற்கத்திய தத்துவங்கள்லாம் தஜ்ஜால்னு எழுதிட்டு இருக்காரு. இவர் இவருடைய இம்ரான் ஹுசைன்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த தஜ்ஜாலிய கண்ணோட்டத்தோட இஸ்லாத்தின் போதனைகளை பார்த்தது யார், இந்த முன்னறிவிப்புகள்லாம் விட்டு தொலைங்கன்னு சொல்கிறது யாருன்னு இவர் தான் சொல்லணும். இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, அப்போ இந்த நம்பிக்கையெல்லாம் இவங்க தான் நீர்த்து போக செய்கிறாங்க. யார்? மௌலானா மௌதூதி, அல்லாமா இக்பால்னு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ ஈரோடு முஸ்தபா ஒரு வீடியோ போடுவாரா, அல்லாமா இக்பால், மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் பார்த்து குழப்பவாதி, பொய்யன், அவன் இவன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரான்றது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. இன்னொரு விஷயம், தம்பி முஸ்தபா மட்டும் யோக்கியம் கிடையாது. அவரு கூட இவ்வளோ நாளாக தானே போட்டுட்ருக்கிறாரு. தஜ்ஜால்னா மேற்கத்தியவாதிகள், யாஜூஜ் மாஜ்னா மேற்கத்திய மக்கள் அப்படி தானே சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து முன்னறிவிப்புல திசை திருப்பலையா? காலங்காலமாக அவருடைய சமுதாயமே ஒரு தஜ்ஜால்னு ஒருத்தன் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கான், அங்கேருந்து வருவான், வானம் வரைக்கும் அவனுடைய தலை இருக்கும், வானம் வரைக்கும் அவன் தலை இருக்குமா, ஆனால் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கானா. சரியா? இந்த கூத்தை பாருங்க, வானம் வரைக்கும் அவன் தலை இருக்கும், ஆனால் அவன் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருப்பான். சரியா? அந்த மாதிரி யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் முழு உலகத்திலையும் பரவிடுவாங்களாம், அவங்களும் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்களாம். அப்படின்னு நம்பிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நீ வந்து புதுசாக வந்து தஜ்ஜால் வந்து மேற்கத்திய சக்தி, யாஜூஜ் வந்து மேற்கத்திய சக்தி, நீனும் அதே தானே செய்கிற, நீங்களும் அதானப்பா செய்கிறீங்க. முன்னறிப்புல நீர்த்து போக செய்கிறீங்கல்ல, முன்னறிப்புல திசை திருப்புறீங்கல்ல. நீங்கள் யார்கிட்ட எடுத்து பேசுங்க? இம்ரான் ஹுசேன் அதானே பண்ணுறாரு. அப்போ அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்துடைய கருத்துக்களை எடுத்து பேசுறீங்களே, அதான பிரச்சனையே உங்களுக்கு. அதை சொல்லிட்டோம் தானே உங்களுக்கு இவ்வளோ கோவம், அஹ்மதியா ஜமாத்தை அட்டாக் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் எல்லாருமே அவன் இவன் அழைக்கப்படுவதற்கும், குழப்பவாதி பொய்யன் என்று அழைக்கப்படுவதற்கும், எதிரிகளின் கைக்கூலி என்று அழைக்கப்படுவதற்கும் நீங்கள் சொன்ன அளவுகோலின்படியே நீங்கள் தகுதியுடையவர்கள் ஆயிட்டீங்க அதுக்கு. சரியா? இப்போ நம்மளும் கேட்கலாம், இம்ரான் ஹுசேன் மேற்கத்திய சக்தியோட காசு வாங்கினாரா, அல்லாமா இக்பால் காசு வாங்கினாரா, மௌதூதி பிரிட்டிஷோட ஏஜென்ட்டா, என்ன தம்பி ஈரோடு முஸ்தபா வந்து ஈரோடு கிறிஸ்தவ சபையிட்ட காசு வாங்கினாரா அப்படி நம்மளும் கேட்கலாமே. சரியா? ஆனால் இவரை மாதிரி நம்ம கேட்க மாட்டோம்.